Hi, hello guys, welcome back to our channel. Today we are going to sing about Eve teasing. இந்த மாதிரி சட்ட ரீதியான சில விஷயங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். Eve teasing, அதாவது Eve teasing அப்படின்னா பெண்களை கேலி செய்தல். இதுக்கான தமிழ் அர்த்தம் இதுதான், பெண்களை கேலி செய்தல். அப்போது இந்த பெண்களை கேலி செய்தல், இந்த Eve teasing அப்படிங்கிறதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா, ஒரு காமன் பிளேஸ், அதாவது ஒரு பொது இடத்துல ஒரு பெண்ணை வந்து அந்த பெண்ணுக்கு அதிருப்தியான ஒரு விஷயங்களை செய்கிறது, அந்த பெண்ணுக்கு வந்து பாதகமான ஒரு கருத்துக்களை வந்து அந்த பெண்ணுக்கு அனுப்புறது, அதே மாதிரி அந்த பெண்ணிட்ட வந்து ஆபாசமான செயல்கள், பாலியல் கருத்துக்கள், கண் சிமிட்டுதல், விசிலடித்தல், முறைத்து பார்த்தல், அதாவது தகாத முறையில் அந்த பொண்ணை வந்து தொடுறது, அந்த பொண்ணை வந்து தடவுறது, இந்த மாதிரி செயல்களை வந்து பொது இடங்களில் வந்து செய்கிறது தான் நம்ம வந்து Eve teasing அப்படின்னு வந்து செய்வோம். பொது இடங்கள் அப்படின்னா எங்கெங்கே அந்த பொது இடத்துல இந்த மாதிரி விஷயங்களை செய்கிறது அப்படின்னா நம்ம ஸ்ட்ரீட், அதாவது தெரு, சந்தை, வணிக வளாகங்கள், இந்த மாதிரி ஒரு பொதுவான போக்குவரத்து இடங்களில் ஒரு ஆண்களால் பெண்களுக்கு ஏற்படும் பாலியல் துன்புறுத்தல்களை தான் நம்ம வந்து Eve teasing, அதாவது பெண்களை கேலி செய்தல் அப்படின்னு வந்து சொல்கிறோம். அதாவது Visakha versus state of Rajasthan. அப்போது இந்த விசாகா எதிர் இந்த ராஜஸ்தான் மாநிலம், இந்த கேஸில் வந்து இந்த வழக்கில் நம்ம சுப்ரீம் கோர்ட், அதாவது உச்சநீதிமன்றம் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த பாலியல் துன்புறுத்தலுக்கு சமமான ஒரு சில செயல்களை குறித்த வழிமுறைகளை வந்து சொல்கிறாங்க. அந்த சில வழிமுறைகள் வந்து ஒரு குற்றம் நடந்திருக்கோ அந்த இடத்துல வந்து ஒரு Eve teasing நடந்திருக்க இடத்துல இந்த வழிமுறைகள் எல்லாம், அதாவது இந்த சில விஷயங்கள் எல்லாம் ஒத்துப்போச்சு அப்படின்னா அதை வந்து Eve teasing அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த வழிமுறைகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்க்கலாம். ஒரு 5 வழிமுறைகள் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த 5 வகையான வழிமுறைகள் வந்து என்ன அப்படின்னா, நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ விருப்பமே இல்லாத ஒருத்தவங்களை வந்து பாலியல் நடத்தைக்கு வந்து உட்படுத்துறது, இன்னொன்று வந்து உடல் தொடர்பாக சில முன்னேற்றங்களை வந்து ஏற்படுத்துறது, பாலியல் உதவிக்காக மற்றொருத்தவங்ககிட்ட வந்து கோரிக்கை விடுக்கிறது, அதே மாதிரி பாலியல் ரீதியான கருத்துக்களை வந்து இன்னொருத்தவங்க கிட்ட சொல்கிறது, அதே மாதிரி இந்த பாலியல் ரீதியான ஒரு செயல்கள் வந்து உடலுறவு மற்றும் வாய்மொழி மட்டும் கிடையாது, இந்த வாய்மொழி இல்லாத வேற எந்த வகையான பாலியல் ரீதியான நடத்தையுமே வந்துட்டு பாலியல் துன்புறுத்தலுக்கு சமமான விஷயம்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. Eve டீசிங்கோட வரலாறு, இந்த Eve teasing வந்து எப்படி தோன்றுச்சு அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். அதாவது நவீன காலத்தில் வந்து பெண்கள் வந்து அதிகமாக ஸ்கூலுக்கு, காலேஜஸ்க்கு, ஒர்க்குக்கு இந்த விஷயங்களுக்காக அவங்க வெளியே போகிறத வந்து ஒரு வழக்கமாகவே வச்சுருந்தாங்க. இந்த காலகட்டத்தில் 1970 வந்து Eve teasing அப்படிங்கிற பிரச்சனை வந்து பொதுமக்களோட கவனத்திலேயே இருந்துச்சு.
Eve teasing அப்படிங்கிற பிரச்சனை வந்து ஆபத்தான விகிதத்தில் வளர்ந்து கொண்டே போச்சு. அப்போது இந்த நடைமுறையை தடுக்கிறதுக்காக நம்மளோட நீதித்துறை மற்றும் சட்ட அமலாக்க முறை இந்த ரெண்டையும் அடிப்படையாக வச்சு ஒரு முடிவு எடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் வந்து இந்திய அரசாங்கம் வந்து உணர்ந்துச்சு. முடிவு எடுக்க வேண்டிய அவசியத்தை இந்திய அரசாங்கம் வந்து உணர்ந்துச்சு. அப்போது இந்த பிரச்சனையை குறித்து நம்மளோட போலீஸாருக்கு வந்து விழிப்புணர்வை ஏற்படுத்த பல்வேறு முயற்சிகளை வந்து இவங்க மேற்கொண்டாங்க. இந்திய அரசாங்கம் போலீஸாருக்கு பல்வேறு விழிப்புணர்வை வந்து மேற்கொண்டாங்க. இதுக்கப்புறமா வந்து போலீஸார் வந்து ஈவ்டீசர்களை வந்து சுற்றி வளைக்க தொடங்கினாங்க. அதுக்கப்புறம் வந்து சாதாரண உடை அணிந்த போலீஸாரை வந்து அவங்க நிறுத்தி வைக்கப்பட்டாங்க. அதாவது மஃப்டி போலீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி அவங்க வந்து பணியில் அமர்த்திருக்கும் போதே வந்து அவங்கள வந்து பணியில் இல்லாத மாதிரி ஒரு கலர் ட்ரெஸ் போட வச்சு, அதாவது சிவில் ட்ரெஸ் போட வச்சு அவங்கள வந்து சாதாரண உடையில் அணிந்து அவங்கள வந்து நிற்க வச்சுருக்காங்க. இது தொடர்பாக போலீஸார்கள் வந்து பல நடவடிக்கைகளை வந்து இது வரைக்கும் எடுத்துகிட்ருக்காங்க. அப்போது காவல்துறை வந்து பல்வேறு நகரத்தில் வந்து மக்கள் உதவிக்குழு மையத்தை வந்து அமைச்சிருக்காங்க இதுக்காகவே வந்துட்டு. அதுக்கப்புறம் சிறப்பு காவல் பிரிவுகள், அதுவும் இல்லாமல் பல்வேறு காவல் நிலையத்தில் வந்து பெண்களை வச்சு பணியமர்த்தப்பட்டு இதுக்கு வந்து பாதுகாப்பு அமைக்கப்பட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து பெண்கள் மீது ஆசிட் வீசுதல், அதாவது இந்த பெண்கள் மீது ஆசிட் வீசுதல் தொடர்பான வழக்குகளோட எண்ணிக்கை வந்து இந்த காலகட்டத்தில் அதிகரித்து கொண்டே வருது. அதிகரித்து கொண்டே வர்றனால தமிழ்நாடு போன்ற மாநிலங்களில் ஏதாவது இந்த ஆசிட் வீசுகிற கேஸ் ஏதாவது வந்துச்சு அப்படின்னா அவங்கள வந்து ஜாமீனில் வெளியே எடுக்க முடியாத மாதிரி ஒரு குற்றமாக வந்து நம்ம அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து இந்த பெண்களோட எண்ணிக்கை வந்து ஆபத்து விகிதத்திலேயே அதிகரிச்சுட்டு வருது. இந்த மாதிரி காலகட்டத்தில் மணமகளை எரிக்கிறாங்க, அதாவது எரிக்கிறது போன்ற எண்ணிக்கை வந்து அதிகமாக பண்ணிட்டு வராங்க. அதே மாதிரி இந்த பெண்கள் மீது தொடர்பான இந்த மக்களோட மெத்தன போக்கை வந்து மாற்றுவதற்காக இந்த தில்லி ஈவ்டீசிங் தடை மசோதா வந்து 1984 இந்த சட்டத்தை வந்து செயல்படுத்தப்பட்டுச்சு. ஈவ்டீசிங் அப்படிங்கிற ஒரு புதிய சட்டம் வந்து 1988 தேசிய மகளிர் ஆணையத்தால் முதன் முதலில் முன்மொழியப்பட்டது. அதுக்கப்புறமா வந்து வேலை செய்யும் பெண்களுக்கு பாலியல் துன்புறுத்தல் தடை சட்டம் 2013ஆம் ஆண்டு இந்திய நாடாளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்டது. அதுக்கப்புறம் வேலை செய்யும் பெண்களோட பாதுகாப்பை கருத்தில் கொண்டு டிசம்பர் 9, 2013ஆம் ஆண்டு இந்த பெண்களுக்கான பாலியல் உரிமை தடுப்புச் சட்டம் அமலுக்கு வந்தது. 1998ஆம் ஆண்டு வந்து பெண் மாணவி சரிகாசா அப்படிங்கிற ஒரு பெண் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு வந்து பதிவு செய்யப்பட்டது. இதன் விளைவாகத்தான் இந்த சிக்கலை வந்து எதிர்கொள்வதற்காக சில கடுமையான சட்டங்களை வந்து அமல்படுத்தப்பட்டது.
சட்டம் நிறைவேற்றினதுக்கு அப்புறமா இந்த குற்றவியல் சட்டம் வந்து திருத்தம் செய்யப்பட்டு ஆடைகளை அகற்றுதல் இந்த மாதிரி குற்றங்களை வந்து யாராவது செஞ்சுட்டாங்க அப்படின்னா அதை வந்து பிரிவு 354B, பிரிவு 354C, பிரிவு 354D இதன்படி இந்த பிரிவுக்கு கீழே இவங்களுக்கு வந்து தண்டனை வழங்கப்படும் அப்படிங்கிற ஒரு சட்டம் வந்து கொண்டு வந்தாங்க. இப்போ வந்து பிரிவு 294 படி என்னென்ன குற்றங்களுக்கு என்னென்ன தண்டனை அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பிரிவு 294 வந்துட்டு அதாவது ஆபாசமான ஒரு செயலை வந்து செய்கிறதோ, ஏதாவது ஆபாசமான பாடல்களை வந்து ஒரு பெண்களை பார்த்து பாடுறதோ, அதே மாதிரி வார்த்தையால் வந்து ஒருத்தர் வந்து மற்றொருத்தவங்களுக்கு வந்து தொல்லை செய்வதோ, அதே மாதிரி இந்த குற்றங்களெல்லாம் செய்வங்க எல்லாத்துக்குமேவும் பிரிவு 294 படி 3 மாதங்கள் வந்து சிறை தண்டனை, அதுக்கப்புறமா வந்து மற்றும் அபராதம், அதாவது ஃபைன் இல்லை அப்படின்னா இந்த 3 மாத சிறை தண்டனை மற்றும் அபராதம் இந்த இரண்டுமே வந்து இவங்களுக்கு தண்டனையாக கொடுக்கப்படும். இந்த பிரிவு 294 பிரிவின் கீழே குற்றம் செஞ்சவங்க வந்து ஜாமீனில் வந்து வெளியே வரக்கூடிய ஒரு குற்றமாகத்தான் இதை சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து பிரிவு 354. பிரிவு 354க்கு கீழே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, யாராவது ஒருத்தர் வந்து ஒரு பெண்ணை வந்து தாக்கினாலோ அல்லது ஒரு குற்றவியல் சக்தியை பயன்படுத்தி அந்த பெண்ணோட அடக்கத்தை வந்து சீற்றம் செய்ய முயன்றாலோ, அதாவது பெண்ணோட அடக்கத்தை சீற்றம் செய்ய முயன்றால் அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ ஒரு பெண் என்பவள் வந்து தன்னோட அவங்க என்ன நம்மளை டென்ஷன் பண்ணாலுமே தன்னோட கோவத்தை வந்து அடக்கி வச்சுட்டு இருப்பாள். அவளை வந்து மேலும் மேலும் கோவப்படுத்தி அவளை வந்து ஆபாசமாக பேச வைக்கிறது, இந்த மாதிரி செயல்களுக்கு உட்பட வைக்கிறது, உட்பட வச்சு வேணும்னே அவங்கள வந்து இதை செய்ய வைக்கிறது தான் இந்த பெண்ணின் அடக்கத்தை சீற்றம் செய்தல் அப்படிங்கிறது வந்து அர்த்தம். இந்த மாதிரி குற்றத்தை செய்கிறவங்களுக்கு வந்து பிரிவு 354 படி குறைந்தபட்சம் 1 வருஷம் வந்து சிறை தண்டனை. இந்த சிறை தண்டனை வந்து 5 ஆண்டு காலம் வரைக்கும் கூட நீடிக்கலாம். அதே மாதிரி இதை வந்து சிறை தண்டனையாகவும் இருக்கலாம், ப்ளஸ் அபராதம், இந்த இரண்டுமே கூட இருக்கலாம். ஆனால் இந்த குற்றம் வந்து ஜாமீனில் வந்து வெளி வர முடியாத குற்றம். பிரிவு 509 பிரிவு கீழே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு பெண்ணினுடைய அடக்கத்தை வந்து அவமதிக்கிறது, அதாவது அவமதிக்கிறது அப்படின்னா அந்த பெண்ணோட அடக்கத்தை வந்து அவமதிக்கிற மாதிரி, அதாவது அசிங்கப்படுத்துகிற மாதிரி ஏதாவது செயல்களை வந்து செய்கிறது, பேசுகிறது, இதைத்தான் வந்து பிரிவு 509 கீழே சொல்கிறாங்க. இதுக்கு என்ன தண்டனை கொடுக்குறாங்க அப்படின்னா, குறைந்தபட்சம் 3 ஆண்டுகள் சிறை தண்டனை ப்ளஸ் அபராதம், இது ரெண்டுமே கொடுக்குறாங்க. இது வந்து ஒரு ஜாமீனில் வெளிவரக்கூடிய ஒரு குற்றமாகத்தான் சொல்கிறாங்க. பிரிவு 354A என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பாலியல் துன்புறுத்தலுக்கு உட்படுத்தல், அதாவது ஒரு பெண்ணோட விருப்பம் இல்லாமல் அந்த பெண்ணை வந்து பாலியல் துன்புறுத்தலுக்கு உட்படுத்துறது, அதே மாதிரி இந்த பாலியல் உதவிக்காக அடுத்தவங்க கிட்ட உதவி கோர்றது, இதெல்லாம் வந்துட்டு இந்த பிரிவு 324 சொல்கிறாங்க. இந்த பிரிவு 324 கீழே இதுக்கு என்ன தண்டனை கொடுக்குறாங்க அப்படின்னா, அதிகபட்சமாக 3 ஆண்டுகள் வந்து சிறை தண்டனை ப்ளஸ் அபராதம் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி இந்த பாலியல் ரீதியான கருத்துக்கள் வந்து இதில் சேர்ந்து இருந்துச்சு, இதோட இந்த வேலையும் சேர்ந்து செஞ்சுருந்தாங்க அப்படின்னா, இந்த செயல்களையும் செஞ்சுருந்தாங்க அப்படின்னா இதுக்கு வந்து மேலும் ஒரு வருஷம் வந்து அதாவது ஒரு வருடம் வந்து சிறை தண்டனை அல்லது அபராதம் அல்லது இந்த ரெண்டுமே சேர்த்து வந்து வழங்கப்படுவாங்க. இது வந்து ஜாமீனில் வெளிவரக்கூடிய ஒரு குற்றம்தான். பிரிவு 354 பியில் எதை பற்றி சொல்கிறாங்க அப்படின்னா ஆடையை கலட்டுதல், அதாவது வந்துட்டு ட்ரெஸ் ரிமூவ் பண்ணுறது, இந்த மாதிரி குற்றங்களை வந்து ஒருத்தர் வந்து குற்றவியல் சக்தியை பயன்படுத்தி ஒரு பெண்ணினுடைய ஆடையை வந்து ரிமூவ் பண்ண சொல்கிறது, அதாவது கலட்ட சொல்கிறது, அந்த பொண்ணை வந்து அவளுடைய விருப்பம் இல்லாமல் நிர்வாணமாக இருக்க சொல்கிறது, அதாவது நியூடாக இருக்க சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த பெண்ணை வற்புறுத்தி இருக்க சொல்கிறது. இதுக்கு வந்து பிரிவு 354 பியின் கீழே வந்து தண்டனை வழங்குறாங்க. என்ன தண்டனை அப்படின்னா குறைந்தபட்சமாக இதுக்கு வந்து 3 ஆண்டுகள் சிறை தண்டனை. இது வந்து 7 ஆண்டுகள் வரைக்கும் கூட இது வந்து நீடிக்கலாம், ப்ளஸ் அபராதம், அதாவது ப்ளஸ் ஃபைனும் இதுக்கு வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி இதுக்கு வந்து வெளியே வர முடியாத ஒரு குற்றமாக இதை கருதப்படுறாங்க. ஜாமீனில் வந்து வெளியே வர முடியாது இந்த குற்றம் செஞ்சவங்க. பிரிவு 354 சியில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஓயூரிசம். அந்த ஓயூரிசம் அப்படின்னா என்னென்னா ஒரு நெருங்கிய நடத்தை, அதாவது நெருங்கிய நடத்தை அல்லது ஆடையை அவிழ்த்தல், இந்த மாதிரி ஒரு பெண்ணோட விருப்பம் இல்லாமல் ஒரு பெண்ணை வந்து நெருங்கிய நடத்தை மற்றும் ஆடையை அவிழ்த்தல் போன்ற குற்ற செயல்களை செஞ்சாங்க அப்படின்னா அவங்க வந்து பிரிவு 354 சி பிரிவுக்கு கீழே தண்டிக்கப்படுவாங்க. இவங்களுக்கு என்ன தண்டனை அப்படின்னா குறைந்தபட்சம் 1 வருடம் வந்து சிறை தண்டனை வந்து கொடுப்பாங்க. இதை வந்து குற்றம் வந்து குற்றத்தோட அளவை பொறுத்து 3 வருடங்கள் கூட இது நீடிக்கலாம், ப்ளஸ் அபராதமும் கொடுப்பாங்க. ஒருவேளை இந்த குற்றம் வந்து இந்த குற்றத்தோட வினையை பொறுத்து இவங்க வந்து 7 வருடங்கள் கூட இதை வந்து நீடிக்கலாம். 3 வருடத்துலேருந்து 7 வருடங்கள் கூட இது நீடிக்கலாம். அப்படி இந்த 1 வருடத்துலேருந்து 3 வருடம் வரைக்கும் இவங்க இதுக்கு தண்டனை அனுபவிச்சாங்க அப்படின்னா அதுக்கு அந்த குற்றம் வந்து ஒரு ஜாமீனில் வெளிவரக்கூடிய குற்றமாக இருக்கும். மேலும் மேலும் குற்றங்களை செஞ்சு இவங்க 3 வருடத்துலேருந்து 7 வருடம் வரைக்கும் ஒரு வேளை நீடிக்கப்பட்டாங்க அப்படின்னா அந்த குற்றம் வந்து ஜாமீனில் வெளிவர முடியாத ஒரு குற்றமாக சொல்கிறாங்க. பிரிவு 354 டியில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பின்தொடர்தல், அதாவது பிரிவு 354 டி பிரிவுக்கு கீழே ஒரு பெண்ணோட விருப்பம் இல்லாமல் ஒருத்தர் வந்து ஒரு பெண்ணை வந்து தொடர்பு கொள்ளுதல், அதாவது அந்த பொண்ணை வந்து பின்தொடர்ந்து போதல், அதாவது தொலைபேசி மூலமாக இல்லை வேற எந்த வழியோ அந்த பொண்ணோட விருப்பம் இல்லாமல் அந்த பொண்ணை வந்து தொடர்பு கொண்டு பாலியல் துன்புறுத்தலுக்கு உட்படுத்துறது, இந்த மாதிரி குற்றங்களை செய்கிறவங்களுக்கு பிரிவு 354 டியின் கீழே இவங்களுக்கு வந்து தண்டனை கொடுக்குறாங்க. என்ன தண்டனை அப்படின்னா அதிகபட்சமாக 3 வருடங்கள் வந்து இவங்களுக்கு சிறை தண்டனை ப்ளஸ் அபராதமும் கொடுக்குறாங்க. இது வந்து ஜாமீனில் வெளிவரக்கூடிய ஒரு குற்றமாக தான் இருக்குது. இந்த குற்றத்துக்கு மேலும் மேலும் குற்றத்தை இதே மாதிரி பாலியல் வன்கொடுமையை தொடர்ந்து அந்த பெண்ணுக்கு கொடுத்தாங்க அப்படின்னா இது வந்து ஜாமீனில் வெளிவர முடியாத ஒரு குற்றமாக கருதப்படுகிறது.
இந்த Eve டீசிங்க்கான ரீசன், அதாவது இதோட முக்கியமான காரணங்கள் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த பெண்களுக்கு வந்து பெண்கள் மீதான நேர்மையான ஒரு அணுகுமுறைகள் வந்து கிடையாது. நெக்ஸ்ட்டு வந்து இந்த பெண்களை வந்து பொதுமக்கள் ஒரு பொருளாக மட்டும்தான் கருதுகிறாங்க. அவங்கள வந்து ஒரு மனிதனாக வந்து அவங்க கருதுறதே கிடையாது. பெண்களை வந்து ஒரு அடிமைத்தனமாக நினைக்கிறாங்க. இதுவும் ஒரு காரணம். அதே மாதிரி இப்போ வந்து இணையதளத்தில் வந்து அதிகமான ஆபாச படங்களை வந்து வெளியிடுறாங்க. இதன் மூலமாக தான் இந்த மாதிரி போன்ற பல செயல்கள்னால தான் இந்த Eve டீசிங் நடக்கிறதுக்கு முக்கிய காரணங்களாக இருக்குது. நம்ம சப்ஸ்கிரைபரில் கவி அப்படிங்கிற ஒரு சிஸ்டர் வந்து Eve டீசிங் பற்றி டீட்டெயில் வீடியோஸ் வந்து போட சொன்னாங்க. ஸோ அதனால் இந்த டீட்டெயில் வீடியோஸ் வந்து நான் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்து உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது டாப்பிக்கில் வீடியோஸ் வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all.